ராமலிங்காவயம் ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் முப்பத்தி ரெண்டு சிவானந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் மருந்து இது, மணி இது, மந்திரம் இது, செய் வகை இது, துறை இது, வழி இது எனவே இருந்து என்னுள் அறிவித்து தெல்லமுதம் அளித்தே என்னையும் தன்னையும் ஏகமதாக்கி பொருந்தி எல்லாம் செய்ய வல்ல ஒரு சித்தி புண்ணிய வாழ்க்கையில் நன்னி யோகாந்த அருந்தவ வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்சோதியன் ஆண்டவன் நீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் முறையீடு என்கின்ற தலைப்பில் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்தாம் பாடலில் மருந்தறியேன், மணியறியேன், மந்திரம் ஒன்றறியேன், மதியறியேன், விதியறியேன் எனவும் திருந்தறியேன், திருவருளின் செயலறியேன், மனமடங்கும் திறத்தினிலே ஓரிடத்தை இருந்தறியேன் என்கின்றார். ஆக நம் பெருமான் பனிரெண்டு ஆண்டு தொடங்கி யோகயானம் இறைவன் செய்ய சொன்னதாக நடராஜபதி மாலை இருபத்தி நாலாம் பாடல் உறுதி செய்கிறது. ஜபம் செய்தால் மனம் வேலை செய்யும், தியானம் செய்தாலும் மனம் வேலை செய்யும், தவம் செய்தாலும் மந்திரம் உச்சாடனம் நிறுத்தினால் மனம் வேலை செய்யும். பெருமான் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இறைவனை எண்ணி எண்ணி உய்வ உய்வதற்குண்டான வழியை அருளுமாறு தவம் செய்கிறார். கடவுளார் கூறுவார், பிறப்பனும் பேதமை ஒழிக்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்க்கரு காண்பது அறிவு என்பார். நம் பெருமான் கண்டார். ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள்தான் செம்பொருள் என அதை பாதுகாத்தார். நூற்றி பதினேழு ஞான மருந்து என்கின்ற தலைப்பில் ஆனந்த மூங்கு மருந்து, அதற்கு அப்பாலுக்கு அப்பாலாம் மருந்து எனவும், என் உயிருக்கு அன்பாம் மருந்து கலந்து என் உயிர் காக்கும் மருந்து எனவும், என் உயிருக்கு உயிராம் மருந்து எனக்கு எட்டு சித்தியும் ஈந்த மருந்து எனவும், மெய்ப்பொருள் எனும் மருந்து எல்லா வேத ஆகமத்தும் விளங்கும் மருந்து எனவும், என் இறையான மருந்து மகிழ்ந்து எனக்கு தன் பொன்மேனி ஈந்த மருந்து, தன்னறி வாகும் மருந்து என்னை தந்த மருந்து என்றன் சொந்த மருந்து, கட்டுப்படாத மருந்து. அது வாய், அதாவது விந்துவை மேலேற்றுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை. வெளிக்கு வெளியான மருந்து, எல்லா வெளியும் கடந்து விளங்கும் மருந்து, ஒளிக்குள் ஒளியாய் மருந்து, சுத்த சாக்கிராதீத சபேச மருந்து. இது பராபரை அறிவு பராபர வழி வரை போகும். ஆரணத்தோங்கும் மருந்து, அருள் ஆகமமாகி அன்னிக்கும் மருந்து, மலம் ஐந்தும் நீக்கும் மருந்து, ஆணவம் கன்மம் மாயை மாமாயை அறியாமை நீக்கும் மருந்து, காரணம் காட்டும் மருந்து, இறைவன் எங்கு உள்ளான் என காட்டும் மருந்து இதுதான் என்று மருந்தறியேன் என்ற பெருமான் கூறுகிறார். இந்த மருந்து மரணமிலா பெருவாழ்வை தர இயலாதென எப்பொருள் மெய்ப்பொருள் என்பார் மெய்கொண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். மருந்து ஆறு ஆதாரம் கடந்து நெற்றி பொட்டில் ஒளி வீசும். மணியறியேன் என்றால் மணி என்பது வெளிச்சம், பேரொளி. இதனை சுப்பிரமணியம் என்ற தலைப்பில் நானூற்றி நாற்பத்தஞ்சாம் பக்கம் உரைநடை பகுதியில் நம் பெருமான் எழுதியுள்ளார். மந்திரம் ஒன்றறியேன். இறைவன் போற்றக்கூடிய இறைவனுக்கு முன்பு மந்திரம் ஐந்தென எட்டென ஆறென நான்கென மறைகள் மறைகளால் முந்துரும் மறைகளால் மொழியப்பட்டுள்ளது என்கின்றார். இறைவன் ஒருவரே என்றால் ஒரு மந்திரம் தானே இருக்க முடியும். அதுபோல ஆறுகள் பல இருந்தாலும் கடல் ஒன்றுதானே. கடல் இறைவனுக்குரிய மந்திரம் தெரியவில்லை. இருந்தால் மருந்தால் மலமைந்தும் வென்று சுத்த பிரணதயோகம் பெற்று அஷ்டமாசித்தி கைவரப்பெற்று எல்லா ஞானியரும் கூறும் மருந்து தான் இது. இது தேக ஒளி தேகத்தை வழங்கியிருக்கும். ஆனால் ஒளி தேகத்தை வழங்கவில்லை. இது ஆக்னா சக்கரம் நிராதாரம் வரை சிற்சபை வரை போகும் என அறிந்து மேலே போக இறைவனிடம் நம் பெருமான் எந்த வகை செய்திடீர் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. காரணம் மகரிஷி கூறுவார், புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், அதாவது நாதம். பற்றுக்கு பற்றாய் பரம நீடிப்பிடம் உற்று அறிந்தேன் உணர்ந்தேன் இங்கு விந்து. பரமன் இருப்பிடம் நாதம் கடந்து போனால் அறிய முடியும். அந்த இடம் போக பரவிந்து கடக்கணும். காலமும் நியதி காட்டி எவ்வுயிரையும் தழைக்கச் செய்பவர் அருட்பெருஞ்சுதிரைவர். அதனால்தான் கூறுகிறார், இந்த அருளை முன்பு அறிவிக்கவில்லை, அதனால்தான் யாருக்கும் தெரியவில்லை, அதனால்தான் அறிவிப்பாரும் எனக்கில்லை என்கின்றார். இந்த வகை ஐயோ இங்கு நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன் என்று துடிக்கிறார். நாதம் கடந்தால்தான் மரணமிலா பெருவாழ்வு என உணர்கிறார். பந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பொருளே என விண்ணப்பம் செய்து மனம் கலங்கி மனமுருக கண்களில் நீர் பெருகி உடலெல்லாம் நனைய இறைவனை நினைத்து சீரிடம் பெரும்பூர் திருச்சிற்றம்பலத்து திகழ் தனி தந்தையே நின்பால் சேரிடம் அறிந்தே சேர்ந்தன். கருணை செய்து அருள் செய்திட தாமம் செய்தால் யாரிடம் புகுவேன், யார் துணை என்பேன், யாருக்கு எடுத்து என் குறை இசைப்பேன், ஓரிட முடியாது என்ன இவரோடு நான் பொறுக்க மாட்டேன், அருள்க உன் அருளை இப்பொழுதே என விண்ணப்பம் செய்கிறார். ஓதாது உணர்ந்த பெருமான் பனிரெண்டு ஆண்டு தொடங்கி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகசி பதினொன்றாம் தேதி ஞான சமரச சத்திய தர்மசாலையை நிறுவி இறைவன் உணர்த்த இவர் உணர்ந்து இவர் அன்னவிரயம் சாலையை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசியை வடலூர் பெருவெளியில் நீக்கி மனம் மகிழ்கின்றார். அப்போது தவத்தால் மேவுகின்ற பயனாம் யோக ஞான விளைவு எல்லாம் அதற்கு மேலேயும் தர்மசாலையில் ஒரு பகலில் தந்த தனி பதியே என கூறுகிறார். என்ன கொடுத்தார்? அன்றே ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதியை எழுதி நம் பெருமான் சிதம்பரம் வெங்கடசுப்பு தீட்சிதரை கொண்டு எல்லோரும் அறிவில் அறியும் வண்ணம் இதை வாசிக்கச் செய்தார். அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. உலகில் எது போனாலும் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் பசி வேதனையால் உயிர் போனால் திரும்ப வராது. நீ இறங்கி அற்றார் பசி நீக்க நீக்க உனக்கு ஆற்றல் கூடுகிறது. சிறிய தயவு நீ செய்து வரும் பொழுது விதித்தன மட்டுமே செய்து அறம் மீறாது தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க தினசரி பலகாலம் கடைசி வரை கடைபிடித்து கொள்கையாக கொண்டு செயல்பட செயல்பட எல்லா உயிரில் நீக்கமற நிறைந்துள்ள இறைவன் மகிழ்ந்து பெரிய தயவாகி உனக்கு உபகார சக்தியால் அருள் சக்தி வழங்குவார். அருள் சக்தி என்பது தயவு பேராற்றல். அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இவர் தயவினால் தயாவண்ணம் ஆனதால் அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்டது என்கின்றார். பேராற்றல் தான் பெற்ற அக அனுபவத்தை நாம் பெற புறத்தில் சத்தியஞான சபை நிறுவி இருபத்தஞ்சி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வழிபாட்டுக்கு வருவித்தார். பின் இறை அக அனுபவம் நாம் அறிய நாம் படித்து கேட்டு உணர்ந்து தெளிந்து அறிந்து அறிவில் செயல்பட பதினெட்டு நா நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் அகவல் சித்திரை எட்டாம் நாள் எட்டா இறைவனை எட்ட வழி கூறி நம் பெருமான் அகவல் நமக்கு அருளினார். பின்னர் இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு ஐப்பசி ஏழாம் நாள் சுத்த சன்மார்க்க கொடிகட்டி பேருபதேசம் செய்து இறைவன் யார், அவனை எவ்வாறு அறிவது, அடைவது போன்ற விளக்கங்களை நாம் விளங்க எடுத்து எம்பி நானூற்றி அறுபத்தி மூணாம் பக்கம் உரைநடை பகுதியில் பதினோரு பக்கம் கூறியுள்ளார். அதில் ஆண்டவர் கட்டளை யாதெனில், நமக்கு முதற் சாதனம் கருணையா கருணை ஆனதினாலே, அதாவது மண்ணுயிர் ஓம்பி வாழ்ந்து எல்லா உயிரையும் தம்முள் போர் எண்ணி அந்த உயிர்கள் தண்டம் அந்த உயிர்களின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் மனமுருக கண்களில் நீர் பெருகி தன் தரத்துக்கு தக்கவாறு இறங்க இறங்கதான் கருணை நன்முயற்சி கூடும். நமக்கு கருணை இல்லாத இருந்தால் ஆண்டவர் முதற் சாதனமாக எனது மெய்யறிவி கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை நீங்கள் எல்லாவரும் என் போல் ஐயம் திரிவு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். தயவுதான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். எல்லா உயிரும் தம்முயிர் போர் எண்ணி செயல்படுவது ஒருமை. இது இருந்தால்தான் இது இருந்தால்தான் மந்திரம் செய்வகை இது. அதாவது அருட்பெருஞ்சோதி, அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். தயவுடைய இறைவனின் ஒப்பற்ற பேராற்றல் தான் அருட்பெரும் ஜோதி. இந்த கடவுள் தயவு வேண்டுமானால் ஜீவர்கள் விஷயமாக ஜீவ தயவு கொண்டு செயல்பட செயல்பட சிறிய தயவு பெரிய தயவாகும் என செய்வகை இது என அனுபவத்தில் மெய் அறிவின் கண் எழுந்த மகாமந்திரம் இது என அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி செய்வகை கூறி மந்திரம் கூறிவிட்டார். துறை இது. இதனை அடுத்த பகுதியில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.